ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் வறுவல் செஞ்சிடலாங்க. நான் சொல்கிற மெத்தடில் இந்த சிக்கன் வறுவலை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். கடாயில் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, கல்பாசி, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுலாங்க. கூடவே பெரிய வெங்காயத்தை பீஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இஞ்சியும் பூண்டையும் பேஸ்ட்டாக அரைச்சி உள்ளே போட்டுக்கலாங்க. தக்காளி கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கனை நல்லா கழுவி மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி உள்ளே சேர்த்திக்கலாங்க. சிக்கனை நல்லா கிளறி விட்டுடலாங்க. மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு 30 நிமிஷம் வேக வச்சிடலாங்க. இந்த நேரத்தில் ஒரு மிக்சி ஜாரில் ஏலக்காய், முந்திரி, தேங்காய் துருவல் இதை சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் வேக வச்ச சிக்கன் எடுத்துக்கலாங்க. அந்த சிக்கன் கூட மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலரி விட்டுடலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாங்க. இந்த நேரத்தில் உப்பு சேர்த்திக்கலாங்க. ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் சேர்த்திருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கி விட்டுடலாங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மிக்சியில் அரைச்ச தேங்காய் துருவலை இது கூட சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலரி விட்டுடலாங்க.
இதை இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. 5 நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த சிக்கன் வறுவல் வந்து ரெடி. இந்த சிக்கன் வறுவல் வந்து சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குங்க. ஒரு தடவை மட்டும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் வறுவலை ஒயிட் ரைஸ்க்கெலாம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மசாலா இதெல்லாமே சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபைனலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.